ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் அபிராமி. இந்த காணொளியிலே வந்து நாங்கள் இந்த யூடியூப் பக்கத்தை வந்து நான் ஆரம்பித்ததுக்குரிய நோக்கம், என்னென்ன வீடியோக்கள் நான் பதிவேற்றுவேன் என்பது சம்பந்தமான ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோவாகத்தான் இது இருக்கும். இந்த யூடியூப் தளத்திலே வந்து முழுக்க முழுக்கவுமே பெண்கள் சம்பந்தமான வீடியோக்களை மட்டும்தான் நான் இதிலே பதிவேற்ற இருக்கிறேன். அதாவது பெண்கள் முக்கியத்துவப்படுத்தி மட்டுமல்லாமல் பெண்களுக்குரிய ஒரு யூடியூப் தளம்தான் இது. இந்த பக்கத்திலே வந்து சாதனைகள் புரிந்த சாதனை பெண்களின் வரலாறு பற்றிதான தகவல்களை வந்து பதிவேற்றதுக்கு இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் தற்சமயம் வந்து சாதனைகள் புரிந்து கொண்டிருக்கிற பெண்களின் வரலாற்றுகளையும் வந்து இதிலே பதிவேற்றவிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தற்சமயம் பெண்கள் செய்யும் சுய தொழில், அதாவது அவர்களுடைய தொழில் வாய்ப்புகள் ரீதியாக அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள், அப்படி யார் இருக்கிறார்கள் அப்படி என்பதை பற்றியும் பட்டியல் படுத்துவதற்காக இருக்கிறேன். மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான தொழில் வாய்ப்பு, என்னென்ன துறைகள் வந்து பெண்கள் எல்லா துறைகளிலும் இன்றைக்கு பார்ப்போமானால் பெண்கள் வந்து பரந்து விரிந்து எல்லா தொழில்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்திருக்கிறார்கள் பெண்கள். ஆனாலும் எவ்வளவோ பெண்களுக்கு இன்னமுமே அவர்களுடைய வீட்டில் வந்து சுயமாக முடிவெடுக்க முடியாமலும் சுயமாக ஒரு தொழில் வாய்ப்பை தேட முடியாத அளவிற்கு கூட பெண்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படித்தான் இன்றைக்கும் எங்களுடைய சமுதாயத்திலே ஒரு சில இடங்கள் காணப்படுகின்றன. அதாவது நாங்கள் சிட்டி அப்படி இப்படி என்று சொன்னாலுமே அங்கேயும் சில கட்டுப்பாடுகள் இவ்வாறு தான் பெண்களுக்கு இருக்கின்றன. மேலும் எத்தனையோ பெண்கள் வந்து இதனாலே வந்து தற்கொலை, இறப்புக்கள் எல் எல்லாமே நடந்து வருகின்றன. பெண்களுக்குரிய அநீதியானது வந்து நடந்தேறிய வண்ணம் தான் இருக்கின்றன. ஸோ அதனால் ஒவ்வொரு பெண்ணுடைய திறமைகளையும் வந்து இதிலிருந்து நாங்கள் வெளிக்கொணர வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விருப்பம், என்னுடைய ஒரு நோக்கம். மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பெண்களுக்குரிய தொழில் வாய்ப்புகள், என்ன விதமான தொழில்களை அவர்கள் வந்து தெரிவு செய்யலாம், எவ்வாறான தொழில்கள் வாய்ப்புகள் இருக்கின்ற என்பது சம்பந்தமாகவும் நான் இதில் பதிவேற்றுவதற்கு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னால் முடிந்தவற்றை வந்து அவர்களுக்கு ஒரு சில வகுப்புகளும் இந்த இடங்களில் எடுத்துக்கொள்ளக்கூடியது மாதிரி இருக்கும் பெண்களுக்கான இதுகள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு துறை சாரும் ஒவ்வொரு துறைசார் பெண்கள் வந்து தனித்துவமாக இதில் வந்து இருக்கிறார்களோ அந்த பெண்களையும் வந்து நாங்கள் நேர்காணல் எடுத்தும் இந்த தளத்தில் வந்து பதிவேற்றுவதற்காக இருக்கிறேன்.
இதற்கு முக்கியமாக நான் உங்களுடைய ஆதரவு, அனைத்து ஆதரவுகளையும் கேட்டுத்தான் நிற்கிறேன். இதை அடுத்த கட்டம் நாங்கள் கொண்டு நகர்த்துவதற்குரிய ஆதரவு வந்து முதல் கட்டமாக உங்களிடத்திலிருந்து கிடைக்க பெற்றாலே தான் நான் அடுத்த கட்டமாக இதை நகர்த்துவதற்காக நான் இருக்கிறேன். தற்சமயம் இவ்வளவுதான் என்னுடைய ஃபோக்கஸ்ட். இதற்கு மேல் ஏதாச்சும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவேற்றுவதாக இருந்தாலும், ஏதாச்சும் உங்களுக்கு சஜஷன்ஸ் வந்து சொல்ல கூடியதாக இருந்தாலும் என்னுடைய அது பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னோடு வந்து நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்ட்ஸ்லையும் சரி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இமெயில் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுதைக்கு இவ்வளவுதான் என்னுடைய இதனோட இன்ட்ரடக்ஷன். ஸோ உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் தான் என்னுடைய மோட்டிவேஷன்ஸாக இருக்கும். நான் இப்படியான செயல்கள் வந்து நாங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட், மெயினாக வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு எனக்கு வந்து நீங்கள் உதவி செய்வீர்கள் என்று நம்பி இந்த காணொளியை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியிலே வந்து புதிதாக ஒரு முதல் காணொளியை உங்களுக்கு கண்டிப்பாக பதிவேற்றுவதற்கு நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். ஸோ இவ்வளவுதான். அடுத்த காணொளியை சந்திப்போம். நன்றி.